ஹலோ தம்பி, இந்நேரம் ஃபோன் பண்ணிருக்கேன்னு எதுவும் நினைச்சுக்கிடாதீங்க. நாளைக்கு என் மகளுக்கு மறுவீடு வச்சிருக்கேன். அவங்க வீட்டுல உள்ளவங்க மட்டும்தான், ஒரு எட்டு பேரு வருவாங்க. அஹ் அதான் கொஞ்சம் பிரியாணி, அப்புறம் கொஞ்சம் சிக்கன் மட்டன் எல்லாத்துலயும் கொஞ்சம் எல்லாம் கிரேவி பொரிப்பெல்லாம் கொஞ்சம் பண்ணி தருவீங்களா? எட்டு பேருக்கா? குறைஞ்சது நாங்க இருபத்தஞ்சு பேருக்கு தானே பண்ணுவோம். அது குறைஞ்சு பண்ணோம்னு வைங்களேன், எங்களுக்கு தான் நஷ்டம் ஆகும். எட்டு பேருக்கு எப்படி பண்ணதுக்கு? ஒரு இருபது பேருக்கு கணக்கு பண்ணி பண்ணிட்டா? ஏண்டாப்பா இருபது பேர்லாம் இல்ல, அவங்க வீட்டு மட்டும்தான் கூப்பிட்டுருக்கு. அவங்க மாமியாரு, அவங்க அண்ணன் தம்பி, அவங்க பொண்டாட்டி பிள்ளைய இம்புட்டு பேர் தான். எட்டு பேருல இருந்து ரெண்டு பேரும் பத்து பேருன்னு வச்சுக்கிடுங்களேன். ஒரு பத்து பேரு கணக்கு பண்ணி சமைச்சு தாங்களேன். அஹ் உங்களுக்கு இம்புட்டு துட்டுனாலும் நான் கொடுத்துட்டேன்.
இவருக்கு வீட்டுல இருக்கவங்க எல்லாம் மனுஷியாட்டு தெரியல போல. ஏன் நல்லா சமைச்சு கொடுக்க மாட்டேனாக்கும்? அங்க எம்புட்டு துட்டு கொடுப்பேங்காரு. அந்த துட்டை நம்ம கையில கொடுத்தா நம்ம செஞ்சா கொடுக்க மாட்டோம்.
அதுக்கு இல்லனே, எட்டு பேருனா எப்படின்ட்டு தெரியல, அண்ணன்ட்ட தான் கேட்கணும். கேட்டுட்டு சொல்லட்டுமா? ஆ சரிங்க தம்பி, கேட்டு சொல்லுங்கண்ணே.
என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஆ? ஏன் வீட்டுல உள்ளவங்க எல்லாம் சமையல் பண்ண தெரியாத ஆளுகளாவா இருக்கும்? கடையில போன் போட்டு சொல்லுதீங்க, ஏன்டா எல்லாம் செஞ்சு வை, என் மவ வருவான்னு சொன்னா நான் என்ன செய்யவா மாட்டேன்?
கண்டிப்பா அப்படி சொன்னா என்கிட்ட சண்டைக்கு தான் நிப்ப, செய்ய மாட்டேன். அதான் உனக்கு எதுக்கு சிரமம், கடையில துட்டை கொடுத்தா அவங்க பாட்டு இந்த டயத்துக்கு இம்புட்டு இது செஞ்சு கொண்டு வந்துருவாங்க. விளம்பி மட்டும் கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு.
நான் என்ன உங்கள்கிட்ட சொன்னேனா செஞ்சு தர மாட்டேன்ட்டு? ஏங்க நீங்களும் அவ்வளவுதான் தப்பா எடுத்துட்டு இருக்கீங்க என்ன. நான்லாம் அப்படிலாம் இல்ல. என்ன பவித்ரா என் வயித்துல பிறக்காத மகளா தான் நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன ஏதாவது கோவத்துல அப்பப்போ ஏதாவது பேசுவேன், அதுக்குன்னு என்ன வில்லி ஆக்கிட்டீங்களா ரெண்டு பேரும் சேர்ந்து? கடை கம்பளத்துக்குலாம் ஒன்றும் சொல்ல வேணாம், எல்லாம் வாங்கி வைங்க. வீட்டுல யாருக்கெல்லாம் கொஞ்சம் பொருள்லாம் இருக்கு, சிக்கனை மட்டும் காலையில வாங்கி கொடுங்க, நானே எல்லாம் பண்ணிக்கிறேன். வேற என்ன செய்ய போறோம்?
உன்னைய என்னால புரிஞ்சுக்கவே முடியலையேம்மா. ஒரு நேரம் பார்த்தா அவளை கரிச்சு கொட்டுக, இப்போ என்னடான்னா என் வயித்துல பிறக்காத மகன்னு சொல்லுக. ம், நல்ல புத்தியோடி இருந்தா சரிதான்.
அதெல்லாம் சமையல் பண்ணத்தான் செய்வேன். இந்த கடையில ஒன்றும் ஆர்டர் கொடுக்க வேணாம், எல்லாம் நான் பாத்துக்கிறேன். காலையில எழுந்திரிச்சு என்னென்ன செய்யணுமோ செஞ்சுக்கிறேன். எனக்கு என்ன பிள்ளையா குட்டியா? இதுதானே, இதுதான் முதலும் கடைசியும். அப்புறம் என்ன ஒரு சீமந்தத்துக்கு செய்யணும், அவ்வளவு தானே, நான் பாத்துக்கிறேன்.
என்ன இப்படி சொல்லுதா? சமையல் செய்வாளா காலையில? ஒருவேளை செய்யன்னு ஏமாத்திட்டா? இவ்வளவு வேற நம்ப முடியாத. சரி காலையில பாத்துக்கலாம், வெள்ளனத்தோடி எந்திரிச்சு பாப்போம். சமையல் பண்ண மாதிரி இருந்தா விட்டுருவோம், இல்லையா முதல்ல தம்பிக்கு போன போட்டு இதெல்லாம் செஞ்சுட்டு வாப்பான்னு சொல்லி சொல்லிடுவோம், அவ்வளவுதான்.
என்னடா அதிகாலையில எந்திரிச்சு கிளம்புன மாதிரி இருக்கு? மாமனார் வீட்டுல விருந்துக்கா? ம், மாமனார் வீடுன்னு சொன்னோன்னா தலைகீழ தான் நிக்குது. என்ன கிளம்பியாச்சு. இதே தொழிலுக்கு போ, சீக்கிரம் கிளம்புன்னா பையன் எந்திரிச்சு செவனேன்ட்டு அங்க உட்காந்துருப்ப. மாமனார் வீடு தான் முக்கியம். என்ன
அப்படியெல்லாம் இல்லம்மா, போற வழியில கோயில்ல போய் சாமியை கும்பிட்டுட்டு போலான்ட்டுதான். நீங்களும் வந்திருக்க வேண்டியதுதானம்மா, மாமா கூப்பிட தானே செஞ்சாங்க. நான் வேணா கிளீன் பண்ண வரக்கூடியவங்களை அடுத்த ஆள் வாங்கன்னு சொல்லட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். நான் என்ன சோத்துக்கு சுத்தவளா? வேணாம் வேணாம், என் வீட்டுல எல்லாம் இருக்குது, இங்க சாப்பிட்டுக்கிறேன். ம் ஏமாத்தினவங்க வீட்டுல எல்லாம் போய் சாப்பிடுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல.
என்ன அம்மா ஏமாத்தினவங்க வீட்டுல எல்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுது. ஒருவேளை நகை போட்டது கார் வாங்கி கொடுத்ததெல்லாம் அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்குமோ? அதான் முகத்தை தூக்கி வச்சுட்டே இருக்காங்களோ, பயமா இருக்கேன்.
அத்தை, உங்களுக்கு இடியாப்பம் குருமாலாம் செஞ்சு வச்சுட்டேன். மதியத்துக்கும் சாதம் பண்ணி ரசம் வச்சு உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி வச்சிருக்கேன். ராத்திரிக்கு தோசை மாவு இருக்குது, இட்லியோ ஊத்திக்கோங்க. நீங்களும் வந்திருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். சரிங்க அத்தை, நாங்க போ போயிட்டு வர்றோம். நீங்க போயிட்டு வாங்கம்மா. எனக்கு இந்த விருந்து சாப்பாடுலாம் விருப்பம் இல்ல. வீட்டுல என்ன இருக்கோ அதை சாப்பிட்டு இருந்துக்கிடுவேன். எப்பவும் எந்த வீட்டுல போய் சாப்பாடு நிக்கவும் மாட்டேன். ஒரு கல்யாண வீட்டுக்கு போனா கூட அங்க சாப்பிடணும்னு நிக்க மாட்டேன். துட்டை கொடுப்பேன், வந்துகிட்டே இருப்பேன். அப்படிதான் நம்ம பழக்க வழக்கம் அப்படிதான். என்னடா உன் அண்ணன் வரேனம்ல, வாரானா? கூட்டிட்டு போறீங்களா இல்ல எப்படி எதுவும் சொன்னானா?
இல்லம்மா, நேத்து ஃபோன் போட்டேன், நாங்க பைக்ல அப்படியே வந்திருக்கோம்னு சொன்னா. காலையில ஃபோன் போட்டேன், எடுக்கவே இல்ல. ம் போற வழியில பாத்துக்கிறேம்மா.
சரி சரி, அவனை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க பாட்டு கோயில சாமியை கும்பிட்டு நேரா வீட்டுக்கு போங்க. அவன் வந்தா வருவான், வரலைன்னா வரமாட்டான். அவங்க வீட்டுல தான் ஆள் வந்தா அவ்வளவுதான், வரவே மாட்டான். அதனால உங்க கதை என்னமோ அதே பாருங்க.
ஆ சரிங்கம்மா, போய் ஃபோன் போடுதேன், போன பக்கத்துல வச்சுக்கிடுங்க. வேலைக்கு ஆள் காலையில ஃபோன் பண்ணி கேட்டேன், வந்துட்டேன்னு வந்துருவேன்னு சொன்னாங்க. பதினோரு மணி போல வருவாங்களாம்.
சரி சரி, அதெல்லாம் நான் மாத்துக்கிறேன். போனமா வந்தமான்னு இருங்க. ரெண்டு நாள் தங்குதே மூணு நாள் தங்குதெல்லாம் இருக்கக்கூடாது. போனமா சாயந்தரம் கிளம்பணுமான்னு இருக்கணும். என்ன பவித்ரா?
இல்லம்மா, மாமா ஒரு நாளாவது தங்கிட்டு போங்கன்னு சொல்லுச்சு.
அவன் சொல்லுவான், அவனுக்கு என்ன தெரியும் நம்ம வீட்டு வேலை. ஒரு நாள் லீவ் போட்டேன்னா ஏன் அம்புட்டு வேலையும் முடங்கி போகும். அவங்களுக்கு எல்லாம் தெரியாது, அவங்கவுங்க வேலை அவங்களுக்கு தான் தெரியும். போனோமா விருந்த முடிச்சோமா சாயந்தரம் கிளம்பணுமான்னு இருக்கணும்.
சரிம்மா, அப்ப சாயந்தரமே கிளம்பிருந்தோம்.
சரிங்க அத்தை, போயிட்டு வரோம்.
ஷப்பா, வீட்டுல இருந்து கிளம்புறதுக்குள்ள பெரிய பாடெல்லாம் இருக்குது. மாமாவே ரெண்டு நாள் பாவம் ரெண்டு நின்னுட்டு போங்கன்னு சொல்லுதாரு, அம்மா வேணான்னு சொல்லுது. என்ன பண்ண போறனோ தெரியல.
ஏங்க என்னமோ சொன்ன மாதிரி இருந்துச்சே, என்னங்க?
என்ன பவி, மனசுல பேசுனது உனக்கு கேட்டுச்சாக்கும் பத்தியா? இதுதான் உண்மையான புருஷனும் பொண்டாட்டியும். இன்னும் எங்க அப்பத்தா எப்போ சொல்லுவாங்க, மனசளவுல கூட புருஷன் என்ன நினைக்கான்னு பொண்டாட்டி சொல்லிடுவான்னு. சரியாதான் இருக்கு. என்னை நல்லா புரிஞ்சு வச்சிருக்க பவி.
அப்படி இல்லைங்க, ஏதோ பேசின மாதிரி இருந்தா அதான் கேட்டேன்.
பவி, அம்மா சாயந்தரம் கிளம்பி வந்துடணும்னு சொல்லுது, மாமா ரெண்டு நாள் நிக்கணும்னு சொல்லாங்க, என்ன செய்ய?
எனக்கும் அதாங்க தெரியல. அப்பா பேசுனது பார்த்தாலும் பாவமா இருந்துச்சு, அத்தை சொல்லதும் சரியா படுது. என்ன செய்யன்ட்டு எனக்கே புரியல.
சரி பவி, அங்க போய் பாத்துக்கலாம். அஹ் மாமாக்கு ஏதாவது சாப்பிடறதும் ஸ்நாக்ஸ் எதுவும் வாங்கிட்டு போவோம்.
வேணாங்க, அப்பா எதுவும் ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட மாட்டாரு. வேணாம், நம்ம நேரா வீட்டுக்கே போயிருவோம்.
இல்ல பவி, மாமாக்கு சுகர் தானே, சுகர் ஃப்ரீ பிஸ்கட்டு, அப்புறம் ஓட்ஸு, கொஞ்சம் ஃப்ரூட்ஸு எல்லாம் வாங்கிட்டு போலாம். சரியா? சுகர் இருக்கிறவங்களும் இதெல்லாம் சாப்பிடலாம். வெறுங்கை விசினகையா எப்படி போறது?
அத்தா நம்மள மட்டும் இல்ல, நம்ம வீட்டுல நம்ம அப்பாவை கூட எவ்வளவு தூரம் புரிஞ்சு வச்சிருக்காரு. இப்படி ஒரு மனுஷன் கிடைக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணும்.
நூறு செல்வம் வேணும்.
அது கேட்கிற சாமிங்க. நமக்கு போதுமா?
யாரோ அதிகாலையிலேயே எந்திரிச்சிருவேன் அப்படி இப்படின்னாரு. சிக்கனை வாங்கி போட்டுக்கிட்டு அவர் பாட்டு கிடந்து தூங்குதாரு. ம் என்னத்த சொல்ல, எல்லாரும் நம்மளை வில்லி வில்லின்னாங்க. பார்த்தா நம்ம எந்திரிச்சு நம்ம பிள்ளை மாதிரி எல்லாம் செய்தோம். அவர் என்னமோ படுத்து தூங்குதாரு. சமையல் பண்ணியே எம்புட்டோ வருஷம் ஆகுது. இந்த பவித்ரா இருக்கிறவரை அவ செஞ்சுக்கிட்டு இருந்தா சமையலே விட்டு போச்சு. அம்மா கொண்டு வந்தா கறியை கொடுக்கும், போனா அதை வச்சு சாப்பிட்டு அப்படி இப்படின்னு இருந்துருது. என்ன செய்ய, அவங்க வீட்டுல எட்டு பேர் வரான்னு சொன்னாங்க. எட்டு பேர் எப்படி வருவாங்க? எப்படி அந்த கிழவி வராது. இவங்க ரெண்டு பேரும் அவங்க அண்ணன் வீட்டுல ரெண்டு, அந்த குழந்தையும் சேர்த்து மூணு பேர், மொத்தம் அஞ்சு. நம்ம வீட்டுல ரெண்டு பேர், ஏழு பேர் தானே. இதுக்கு என்ன பெரிய விஷயமா? கொஞ்சம் பிரியாணியும் செஞ்சு, கொஞ்சம் சிக்கன் பொரிப்பும் பண்ணி, கொஞ்சம் சிக்கன் தொக்கும் வச்சு, நண்டு வாங்கிட்டு வந்தார்ல, நேற்று வாங்கின நண்டு இருக்குது, அதையும் கொஞ்சம் ரசம் மாதிரி வைப்போம்.
அடேங்கப்பா, நம்ம பாக்குறது கனவா இல்ல நிஜம்தானா? கண்ணை கசக்கிட்டு பாப்போம். அட நிஜந்தியா, கனவு இல்ல. என்னாச்சுமா? உ- உடம்புக்கு ஒண்ணும் இல்லையே, நல்லா தானே இருக்க?
என்னங்க என்னைய பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? ரொம்ப நக்கலாக்க தெரியுதாக்கும்? ஆ, சிக்கனை வாங்கிட்டு வந்து காலையில போட்டுக்கிட்டு கிடந்து தூங்குறீங்க. எந்திரிச்சு கூட மாட கொஞ்சம் வேலை பார்த்து தரலாம்ல. இந்த வெங்காயம் வெட்டி தர்றது, தக்காளி கட் பண்ணி கொடுக்குறது, எதனா செஞ்சிருந்தா ஈஸியா எப்பவும் சமையல முடிச்சிருப்பேன். தூங்குதாரு தூங்குதாரு தூங்கிட்டே இருக்காரு. எத்தனை தடவை உங்களை கூப்பிட்டாச்சு, காதே கேட்கலையாக்கும். அந்த அளவுக்கு கும்பகரணம் தூங்குன மாதிரி தூங்குதீங்க.
அப்படி இல்லம்மா, என்னமோ இன்னைக்கு அசந்து தூக்கம் வந்துட்டு அஹ், நான் நினைச்சே பார்க்கல. சிக்கன் வாங்கி வச்சேன், செய்வியோ எந்திப்பியோன்னு நினைச்சேன். காலையில எந்திரிச்சிட்டியா நீ? நான் ஆறு மணிக்கெல்லாம் பார்க்கும்போது நல்லா தூங்கிட்டு இருந்த.
ஆமா, உங்க மகா வாரன்ட்டு நான் காலையில நாலரை மணிக்கு எந்திரிச்சு நிக்க முடியுமா? எப்பவும் நான் ஆறரை மணிக்கு எந்திரிப்பேன். அந்த கணக்கு எந்திரிச்சேன். எந்திரிச்சு எல்லாம் காய்கறி எல்லாம் கட் பண்ணியாச்சு, சிக்கனை கழுவி வச்சாச்சு. அந்தா கொஞ்சம் வெள்ளை சாதம் போட்டேன். உங்களுக்கு தான் பிரியாணி பிடிக்காத, கொஞ்சம் வெள்ளை சாதமும் பண்ணி பிரியாணியும் பண்ணலான்ட்டு. அதை கொஞ்சம் கிண்டி விடுங்க, தண்ணி வடிஞ்சிட்டு இருக்கு பாருங்க.
பரவாயில்ல சுதா, நான் உன்னை என்னமோ நினைச்சேன். காலையில எந்திப்பியோ எந்திக்க மாட்டியோ, எந்திக்கலைன்னா அந்த பையனுக்கு போன போட்டு சொல்லணுமே அப்படின்னு நினைச்சிட்டு தான் எந்திரிச்சேன். பார்த்தா எனக்கே சாக்கா இருக்கு. ரொம்ப நன்றி சுதா, இந்த உதவி என்னைக்கும் மறக்க மாட்டேன்.
என்னங்க என்னமோ அடுத்தவட்ட பேசுற மாதிரியே பேசுறீங்க. என்னதான் இருந்தாலும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, நம்ம வீட்டுக்குள்ள ஆயிரம் சண்டை இருக்கலாம், வெளியே விட்டு கொடுக்க முடியுமா என்ன? பாவம் அந்த புள்ள கல்யாணம் கழிஞ்சு போயிருக்கு நல்லபடியா. இந்தா முப்பத்தோரு வயசு வரை கல்யாணம் ஆகாம இருந்துட்டு இப்ப ஏன் கல்யாணம் முடிச்சு போயிருக்கா. முத முத விருந்துக்குன்னு வாரா, நம்மளால முடிஞ்ச எதுவும் செஞ்சு கொடுக்க வேணாம்.
இல்ல சுதா, நான் உன்கிட்ட இதை எதிர்பார்க்கவே இல்ல. ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. கடையில வாங்கி சாப்பிடுறதுக்கும் நம்ம கையால அன்பா சமைச்சு பரிமாறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
சரி சரி, ரொம்ப என்னைய புகழாதீங்க, போங்க. இந்த சிக்கனு மசாலாம் போட்டு அந்த ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன். பொரிக்க மட்டும் நீங்க செஞ்சிருங்க. நான் பொரிச்சா மொறு மொறுன்னு ஆயிரும். கொஞ்சம் சாப்பிட்டா பக்குவமா பொரிச்சு வைங்க. நான் இப்போ பிரியாணி, தொக்கு, சுக்கா கிக்கா எல்லாம் பண்ணிக்கிட்டு உங்களை கூப்பிடுதேன். போங்க. இங்க இருந்து எதுவும் புகழ்ந்துட்டே இருந்தேன்னா எனக்கு குணம் மாறி போகும், பாத்துக்கோங்க.
இல்லம்மா வேண்டாம் வேண்டாம், நான் போயிருந்தேன். ஏதோ வேலை தேவைன்னா என்னைய கூப்பிடு, சரியா? பரவாயில்ல, சுதாவும் நல்ல குணமா தான் இருக்கா. அவ சமையல் பண்ணோம் நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே. கடவுள் இப்ப மாதிரி நல்ல புத்தியா கொடுத்தானே.
இவருக்கு நம்மளை புரிஞ்சுக்க முடியலங்காரு, நமக்கு தான் இவரை புரிஞ்சுக்க முடியல. ஒரு நேரம் கோமா வந்தா உம் வெடியா வெடிச்சிருந்தாரு. பாசமா பேசினாலும் ரொம்ப பாசமா பேசுறாரு. என்னன்னு சொல்ல. சரி, மணி எட்டாயிருச்சோ? ஆமா, எட்டு பத்தாயிருச்சு. சீக்கிரம் கட் பண்ணிட்டா வேலையெல்லாம் அஞ்சு நிமிஷம் தான், சட சடன்னு வச்சிடலாம். பொரிக்கவும் தடை வச்சிட்டோம்ல. முத பிரியாணியை போடுவோம். ரெண்டாவது சுக்கா மக்கா இல்ல இல்ல முத சுக்காவையும் தொக்கையும் வச்சிருவோம். அதுக்கப்புறம் பிரியாணியை வைப்போம். அப்ப சூடா இருக்கும்ல சாப்பிடும்போது. இன்னைக்கு நம்ம அவளை பார்த்தா நாளைக்கு ஒரு காலத்துல நம்மளை பார்க்க மாட்டா. பிள்ளையா குட்டியா நமக்கு அவ வந்து பார்த்தாதானே உண்டு. சரி, சமையலை செய்வோம்.
அப்பா, சித்தி.
வாங்க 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 மாப்பிள்ள. வா பவி. பெரிய மாப்பிள்ளை எல்லாம் வரலையா? அக்காவையும் கூட்டிட்டு வந்திருக்க வேண்டியது தானே?
இல்லப்பா, பெரியதான் பைக்ல வந்திருக்கேன். நாங்க ஒரு பதினொன்னு பன்னெண்டு மணி போல வருவாங்கன்னு நினைக்கிறேன். அத்தை நேற்று சொன்னாங்கல்ல வீட்டுக்கு வேலைக்கு ஆள் வருதுன்ட்டு, அதான் அவங்க இருக்காங்கப்பா. இந்தாங்கப்பா, நம்ம மாப்பிள்ள உங்களுக்காக சுகர் சுகர் ஃப்ரீ பிஸ்கட்டு, அப்புறம் ஓட்ஸு, கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, அப்புறம் சுகர் ஃப்ரீ கேக்கா என்னெல்லாமோ வாங்கினாரு. எனக்கு ஒன்றும் தெரியல. நீங்களும் சித்தியும் சாப்பிடுங்க, பிடிங்க.
எதுக்கும்மா இதெல்லாம்? நாங்க என்ன சின்ன பிள்ளையா? சரி கூடு, மாப்பிள்ள ஆசையா வாங்கியிருக்காரு.
சித்தி எங்கப்பா?
ஐயையோ, அந்த கதையை அம்மா கேட்க நீ ஏன் நம்ப மாட்ட. நான் சொன்னாலும் அடுப்பங்கரையில போய் பாரு, தட புடலா சமையல் நடக்குது. ஆறரை மணில இருந்தே அநேகமா எல்லாம் முடிச்சிருப்பான்னு நினைக்கேன். போய் பாரு போ. மாப்பிள்ள இங்க ஃபேனு சரியா ஓடல, உள்ள ரூம்ல இருக்கீங்களா? வாங்க. இருக்கட்டும் மாமா, அதுக்கு என்ன, நம்ம வீடு தானே, பரவாயில்ல, காத்தோட்டமா தான் இருக்கு, ஃபேன் இல்லாட்டாலும் இருந்துக்கிறேங்கண்ணே. அட வாங்க மாப்பிள்ள, எங்க வீட்டு மாப்பிள்ள ஃபேன் இல்லாம இருக்கதா? உள்ள வாங்க, ரெண்டு ஃபேன் இருக்கு ரூம்ல.
அட வா பவித்ரா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? மருமகன் நல்லா இருக்கா? வீட்டுல எல்லாரும் வந்திருக்காங்களோ?
நல்லா இருக்காரு சித்தி. நானும் அவர்தான் இப்போதைக்கு வந்தோம். பெரியத்தானும் அக்காவும் ஒரு பதினொன்னு பன்னெண்டு மணி போல வருவாங்க. அத்தை வரல, வீட்டுல கொஞ்சம் வேலை இருக்குதா, அதான் வரல. அடேங்கப்பா, இம்புட்டு நீங்க செஞ்சதா சித்தி? எதுக்கு சித்தி இப்படி சிரமப்பட்டிருக்கீங்க? அடடடட, இம்புட்டு வெரைட்டி உங்களுக்கு சமைக்க தெரியுங்கிறதே எனக்கு இன்னைக்கு தான் தெரியும் சித்தி.
உங்க அப்பாவை மாதிரி நீயும் கிண்டல் அடிக்க ஆரம்பிச்சிட்ட என்ன பவி?
எல்லாம் எனக்கு செய்ய தெரியுமா, நீ என்னத்தை போட்டு செய்வானே நீ இருக்கியன்ட்டு இருந்தேன். சரி, இன்னைக்கு மாப்பிள்ளையும் பொண்ணுக்கும் நல்லபடியா சமைச்சு கொடுக்க வேணாம். அதான் எல்லாம் விதவிதமா பார்த்து பார்த்து செஞ்சிருக்கேன். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
எங்களுக்காக சமைச்சிருக்கீங்க, பிடிக்காம இருக்குமா சித்தி? மனமே அங்க வர தூக்குது.
சரிம்மா, புகழ்ந்ததெல்லாம் போதும். மாப்பிள்ளைய கூப்பிடு, சாப்பிடுங்க. நேரம் ஆகுதுல, எல்லாம் சூடா இருக்குது, பிறகுன்னா ஆறிரும். சூடா நம்ம வீட்டு மாப்பிள்ளைக்கு சாப்பாடு போட வேணாம்.
இதோ கூப்பிடுறேன். என்னங்க என்னங்க,
வாங்க மாப்பிள்ள, நல்லா இருக்கீங்களா? சாப்பிடுங்க. உங்களுக்காக விதவிதமா நான் பண்ணியிருக்கேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பவித்ரா கைப்பக்கம் நல்லா இருக்கா இல்ல நான் செஞ்சது நல்லா இருக்கான்னு சொல்ல வேணாம்.
நீங்க சமையல் பண்றதுதான் சித்தி நல்லா இருக்கும். நான் இப்ப புதுசா சமையல் கத்துக்கிட்டவ, நான் என்ன பெருசா சமைச்சிட போறேன்? இந்த அளவுக்கு எனக்கெல்லாம் சமைக்கவே வராது சித்தி. நீங்க செய்யதான் எப்பவுமே சூப்பரா இருக்கும். என்னங்க?
அத நான் சொல்றேன் சாப்பிட்டுட்டு. இ- இம்புட்டுக்கானா நீங்க ஒத்தையிலேயே செஞ்சீங்க? அப்பா, காலையிலே எந்திரிச்சிட்டீங்களா? ஆமா மாப்பிள்ள, காலையில ஆறரை மணிக்கு தொடங்குன சமையல் தடபுடலா முடிஞ்சிருக்கு. நான் எந்த ஒத்தாசையும் பண்ணல. ஆறரை மணிக்கு எல்லாம் செஞ்சவா. சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் பொரிச்சிருங்கன்னா அது ஒண்ணுன்னா நான் பொரிச்சு எடுத்தேன். மீதி எல்லாமே உங்க அத்தை கைப்பக்குவம் தான். ஆனா கல்யாணம் ஆகி இம்புட்டு வருஷம் ஆகுது, இ- இம்புட்டு விதவிதமா சமைக்க தெரியும்ட்டே இன்னைக்குதான் மாப்பிள்ள எனக்கு தெரியும். சத்தியம் மட்டும் சொல்லுதேன்.
அட சும்மா இருக்கீங்களா என்ன? நீங்க சாப்பிடுங்க மாப்பிள்ள.